தேவனே இன்று என்னை உருமாற்றும். ஆகஸ்ட் மாதம் 12ஆம் தேதி. விசுவாசத்தோடு கேளுங்கள். மத்தேயு 21:22. நீங்கள் விசுவாசம் உள்ளவர்களாய் ஜெபத்திலே எவைகளை கேட்பீர்களோ அவைகளையெல்லாம் பெறுவீர்கள். வாசிக்க வேண்டிய பகுதி மத்தேயு 21ஆம் அதிகாரம் 18 முதல் 22 வரை. காலையிலே அவர் நகரத்துக்கு திரும்பி வருகையில் அவருக்கு பசி உண்டாயிற்று. அப்பொழுது வழியருகே ஒரு அத்திமரத்தை கண்டு அதனிடத்திற்கு போய் அதிலே இலைகளையன்றி வேறொன்றையும் காணாமல், இனி ஒரு காலும் உன்னிடத்தில் கனி உண்டாகாதிருக்க கடவது என்றார். உடனே அத்திமரம் பட்டு போயிற்று. சீசர்கள் அதை கண்டு, இந்த அத்திமரம் எத்தனை சீக்கிரமாய் பட்டு போயிற்று என்று சொல்லி ஆச்சரியப்பட்டார்கள். இயேசு அவர்களை நோக்கி, நீங்கள் சந்தேகப்படாமல் விசுவாசம் உள்ளவர்களாய் இருந்தால் இந்த அத்திமரத்திற்கு செய்ததை நீங்கள் செய்வதுமல்லாமல் இந்த மலையை பார்த்து நீ பெயர்ந்து சமுத்திரத்திலே தள்ளுண்டு போ என்று சொன்னாலும் அப்படி ஆகும் என்று மெய்யாகவே உங்களுக்கு சொல்லுகிறேன். மேலும் நீங்கள் விசுவாசம் உள்ளவர்களாய் ஜெபத்திலே எவைகளை கேட்பீர்களோ அவைகளையெல்லாம் பெறுவீர்கள் என்றார். ஆமேன். ஜெபத்தின் மூலமாக தேவனுடைய குறைவற்ற ஸ்பாவத்தை நாம் அனுபவிக்க முடியும். மாறாத தேவனுடைய ஸ்பாவத்தையும் அவருடைய வார்த்தையையும் நம்புவதே விசுவாசமாகும். விசுவாசம் தேவன் மனிதனுக்கு கொடுத்திருக்கும் வெகுமதி. காண முடியாத அளவற்ற தேவனோடு குறைவுள்ள மனிதன் தொடர்பு கொள்ளவும் பெற்றுக்கொள்ளவும் ஒரே வழி விசுவாசமே. விசுவாசம் ஜெபத்திற்கு பலன் கொடுக்கிறது. தேவனுடைய வாக்குத்தத்தங்கள் விசுவாசத்திற்கு ஜீவன் ஊட்டுகின்றன. வாக்குத்தத்தங்கள் இல்லாமல் நம் விசுவாசம் ஒன்றுமில்லாததாகிவிடும். விசுவாசம் இல்லாமல் நம் ஜெபங்களும் பயனற்றதாகிவிடும். ஜெபிக்கும் போது நமக்கு எழும் சந்தேகங்களுக்கு எதிர்த்து நிற்க தீர்மானம் எடுக்க வேண்டும். ஜெபத்தின் பதில் அதன் நீளத்தை பொறுத்ததல்ல, விசுவாச அளவை பொறுத்தது. ஜெபித்தலும் சந்தேகப்படுதலும் இணைந்து செல்வதில்லை. ஜெபத்திற்கான பதிலை சீர்குலைக்கக்கூடியது சந்தேகமே தவிர வேறெதுவும் இல்லை. சந்தேகத்தோடு ஜெபிக்கும் எந்த மனிதனும் தேவனிடத்திலிருந்து எந்த நன்மையையும் எதிர்பார்க்க வேண்டாம் என்று வேதம் ஆலோசனை அளிக்கிறது. தேவனின் சர்வ வல்லமையையும் ஞானத்தையும் நம்பி ஜெபிப்பதே விசுவாசத்தோடு ஜெபிப்பதாகும். பலனளிக்கும் தேவனின் சுபாவத்தின் மேல் நம்பிக்கை வைப்பது அவசியம். விருதாவாக என்னை தேடுங்கள் என்று நான் யாக்கோபின் சந்ததிக்கு சொன்னதும் இல்லை. கர்த்தரை தேடுவது என்றுமே விருதாவாய் போவதில்லை. ஆகவே கவலைப்படாமல் களங்கமற்ற நம்பிக்கையை அவருடைய வாக்குத்தத்தங்களின் மேல் வைத்து வைராக்கியத்துடன் ஜெபியுங்கள். தேவனுக்கு முன் நீங்கள் அவ்வாறு பலவந்தம் பண்ணி போராடும் போது நீங்கள் சுதந்திரித்துக் கொள்கிறீர்கள். நீங்கள் எந்த அளவிற்கு ஜெபத்தில் மாத்திரமே இந்த காரியம் செய்யப்பட முடியும் என்பதை அறிவீர்களோ அவ்வளவு பலன் உங்கள் தேவனிடமிருந்து பெற உறுதியாயிருக்கிறீர்கள். தேவன் ஜெபத்திற்கு பதிலளிப்பார். ஆமேன். இந்த வார்த்தைகளினால் நீங்கள் ஆசீர்வதிக்கப்பட்டீர்கள் என்று நாங்கள் நம்புகிறோம்.